ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன்.
சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் சங்கீதம், சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்தாம் வசனம்.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும்.
ம் ஆ பட்டினியாயிருக்கும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தரை தேடுகிற, இன்னைக்கு நம்ம எதை பார்க்க போறோம்னா கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு. அப்போ நம்ம வாழ்க்கையில ஏன் குறை வருது? நம்ம கர்த்தரை அதிகமாக தேடலை, மனிதனை தேடுகிறோம், வேலையை தேடுகிறோம், மற்ற எல்லா விதத்தையும் தேடுகிறோம், மற்ற காரியங்களெல்லாம் நம்ம தேடுறோம். நம்ம கர்த்தரை தேடாததுனால நம்ம வாழ்க்கையில குறைகள் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாதான். அப்போ இந்த வசனம் நூற்றுக்கு நூறு உண்மை. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா. நான் கர்த்தரை தேடி குறைவா இருக்கிறேன்னு யாராவது சொல்ல முடியுமா?
அல்லேலூயா.
சொல்ல முடியாது. அப்படின்னா அந்த வசனம் பொய்யாயிரும், கர்த்தருடைய வார்த்தை பொய்யாயிரும். அதனாலதான் நம் கர்த்தரை ஒரு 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 கட்டத்தின் வரை தான் நம்ம தேடுகிறோம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை எந்த மனிதன் தேடுகிறானோ அவன் வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா. அப்ப நம்ம கர்த்தரை தேட வேண்டும்.
அல்லேலூயா.
வேதத்துல ரெண்டு மூணு இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க என்னை தேடுங்க கண்டடைவீர்கள், என்னை தேடுங்க கண்டடைவீர்கள், நீங்க என்னை பார்ப்பீங்க அப்படி சொல்லுகிறார். அப்போ ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம உங்க வியாபாரத்துல உங்க வேலையில ஆண்டவருக்கு முன்னுரிமை கொடுத்து ஆண்டவரை தேடுகிறவர்களாய் ஆண்டவரை கண்டுபிடிக்கிறவர்களாய் நம்ம இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இல்லைங்க, கடவுளுனா இப்படிதான் இருக்கணும், ஆண்டவர்னா இப்படிதான் இருக்கணும், அவருக்கு இவ்வளவு நேரம் கொடுத்தா போதும், சும்மா அவரை தொந்தரவு அப்படின்னு நினைக்க கூடாது. பைபிள் அப்படி சொல்லலை. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும், அதாவது ஆண்டவர் என்னெல்லாம் ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறாரோ அந்த ஒரு ஆசீர்வாதம் நமக்கு குறைவுபடாது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப கர்த்தரை தேடுறதுன்னா என்ன?
அல்லேலூயா.
கர்த்தருடைய பிரசன்னத்தில் அமருவது, கர்த்தரை சார்ந்திருப்பது, கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுப்பது. நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது கிறிஸ்துவோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கை, ஒத்து போய் வாழ்கிற வாழ்க்கை, மற்ற காரியங்களை போல அல்ல. கொஞ்ச நேரம் ஆண்டவரை தேடுறோம், அப்புறம் நம்ம உலக காரியத்துக்கு போனோம், கொஞ்ச நேரம் அப்படி இருக்கிறோம், பலி செலுத்தணும், அவங்களுக்கு செஞ்சோம் இவங்களுக்கு செஞ்சோம், அப்படி அல்ல கிறிஸ்துவ வாழ்க்கை. கிறிஸ்துவோடு வாழ்கிற வாழ்க்கை. ஆமென்.
ஆமென்.
அவரோடு நம்ம வாழ்ந்தாதான் அவர் நமக்கு வைத்திருக்கிற உன்னதமான அந்த அனு அனுபவத்துக்கு நம்ம போக முடியும். அப்போ கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு அவர் பலன் அளிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தரையே சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு, கர்த்தரையே கர்த்தருக்கே முதலிடம் கொடுக்கிற பிள்ளைகளுக்கு, அவருடைய பிரசன்னத்துல இருக்க வேண்டும் என்று விரும்புகிற பிள்ளைகளுக்கு, இல்லையா? வாரத்துல ஒரு நாள் போயாச்சு, நம்ம போய் ஆண்டவரை தேடிட்டு தானே வந்தோம், ஜெபம் பண்ணிட்டு தானே வந்தோம். அப்படி அல்ல, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஒரு நன்மையும் குறைபடாது. ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
அப்படிப்பட்ட நன்மையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அன்றைக்கு ஒரு வியாபாரிகளாய் வேலை செய்கிறவர்களாய் வந்திருக்கிறீர்கள். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் என்னென்ன, அவர் எப்படி உங்கள் வியாபாரத்தை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் ஒரு நிகழ்ச்சி எழுதப்பட்டிருக்கிறது. மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தை நாம் நன்றாக தியானிக்க போகிறோம். பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். இருபத்தி ஐந்து பதினைந்து.
அவன் அவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் ஐந்து தாலந்தும்,
அவன் அவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் ஐந்து தாளந்தும், ஒருவனிடத்தில் இரண்டு தாளந்தும்,
ஒருவனிடத்தில் இரண்டு தாலந்தும், ஒருவனிடத்தில் ஒரு தாலந்துமாக கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான்.
ஆ நல்லா கவனிங்க, திறமைக்கு தக்கதான. இன்றைக்கு நீங்கள் வியாபாரிகளாய் வேலை செய்யறவங்களா வந்திருக்கிறீங்க. உங்க திறமைக்கு தக்கன ஆண்டவர் தாளந்து கொடுக்கிறார். யாருக்கு? கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு. கர்த்தரை தேடுற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தாளந்தை கொடுக்கிறார். இந்த உலக மக்கள் கடவுள் யாருன்னே தெரியாம சிலர் தேடுறாங்க. கடவுளே பார்க்கல, ஆண்டவரே பார்க்கல, என்னை படைச்ச இறைவனே நான் உன்னை பார்க்கல, ஆனாலும் வியாபாரத்தை என்ன பண்ணுங்க, ஆசீர்வதிங்கன்னு சொல்றவங்க ஏராளமான பேர் இருக்காங்க. ஆனா நமக்கு வேதத்துல ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த உவமையை சொல்லுகிறார் சீசர்களுக்கு, அவன் அவனுடைய திறமைக்கு தக்கதாக, ஒவ்வொரு மனுஷனுடைய திறமைக்கு தக்கதாக அவர் அவர் தாளந்துகளை கொடுக்கிறவராய் இருக்கிறார். இப்ப நம்ம சூழ்நிலை பாருங்க. இப்ப எனக்கு என்ன திறமைன்னு ஆண்டவர் அறிந்திருக்கிறார், உங்களுக்கு என்ன திறமைன்னு ஆண்டவர் அறிந்திருக்கிறார். இப்ப நார்மலா நம்ம கவர்மெண்ட்ல ஒரு சம்பளம் இருக்குது. அந்த சம்பளம்னு சொன்னா இத்தனை மணி நேரம் வேலை செய்யணும், அது ஒரு திறமை. இல்லை எனக்கு நல்ல சம்பளம் வரணும், நான் நல்ல பெரிய ஆள் ஆகணும்னு சொன்னா அப்ப அதுக்கேற்ற தாளந்துகளை ஆண்டவர் கொடுக்கார். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம இப்போ ஐந்து தாளந்து, ரெண்டு தாளந்து, ஒரு தாளந்து, மூன்று நபர் ஆண்டவர் என்ன பண்றாரு, அழகா பிரிச்சு எடுக்கிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. எல்லாரையும் ஒரே மாதிரி கொடுக்கல, எல்லாருக்கும் ஒரே தாளந்து ஆண்டவர் கொடுக்கல, மூணு பேருக்கு பிரிச்சு கொடுக்கிறார். அவனவனுக்கு திறமைக்கு தக்கதா கொடுக்கிறார். கொடுத்துட்டு என்ன சொல்றாரு பாருங்க, ப-, அதே பதினாறாம் வசனம் வாசிங்க.
ஐந்து தாலந்தை வாங்கினவன்
ஐந்து தாளந்தை வாங்கினவன் போய், ஆ நல்லா பாத்தீங்களா, வியாபாரம் பண்ணி,
போய் அவைகளை கொண்டு வியாபாரம் பண்ணி வேறு ஐந்து தாலந்தை சம்பாதித்தான்.
அல்லேலூயா. இதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. இந்த நாள்ல கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை குறைபடாத காரணம் என்ன? ஐந்து தாளந்தை பத்தாய் மாற்றுவது. அஞ்சு தாளந்தை கொடுத்துட்டார். அவன் திறமையை பார்க்கிறார். ஆண்டவர் கூட இப்ப நம்மளை திறமை பார்ப்பார். ஏதோ நம்ம வெறும் கூட்டத்துக்கு வந்துட்டு ஆ நான் சும்மா இருப்பேன் பிரதர், என்னை ஆசீர்வதிப்பாரு அப்படி சொல்லி ஆசீர்வதிக்கார்ல. உங்களுக்கு உணவு கொடுப்பார், உடை கொடுப்பார், உங்களை நடத்துவார். இன்றைக்கு நம்ம நிறைய பேரை பார்க்கிறோம், ரோடுகளிலே ஷர்ட் இல்லாம இல்லையா, குளிக்காம கிடக்கிறவங்களுக்கு எப்போ அவங்களுக்கு என்ன நோய் வருதுன்னு நமக்கே தெரியாது. அவங்க நல்ல திடகாத்திரமா இருக்கிறாங்க. அவனுக்கு என்ன சாப்பாடு வேணும், அவனுக்கு மூணு வேளை சாப்பாடு வேணும், யாரோ ஒருத்தர் வந்து கொடுத்துட்றாங்க. ஏன்னா அப்படி நம்ம வாழ முடியாது. நம்மளை ஆண்டவர் அவருடைய பிள்ளையாய் வைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அப்ப நமக்கு தாளந்தை கொடுக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு தாளந்தை கொடுக்கிறார். இப்ப அஞ்சு தாளந்தை கொடுத்துட்டு ஆண்டவர் பார்க்காரு, இவன் வியாபாரம் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி இவனுக்கு கொடுத்துருக்கிற வேலை, அப்ப இதை மல்டிப்ளை பண்ணணும். இப்போ புதிதாய் நீங்க வந்து ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்கிறீங்கன்னா நீங்க அடுத்தடுத்து அப்டேட்ல இருந்துகிட்டே இருக்கணும். அடுத்து வர நாட்கள்ல எப்படி இருக்கும், இந்த பிஸ்னஸ் எந்த விதமாக மாறும், இந்த பிஸ்னஸை நம்ம எப்படி மேலோங்கி கொண்டு வரணும், அடுத்த அப்டேட். இப்போ நான் ஊழியம் செய்கிறேன், அடுத்தடுத்து அப்டேட்ல இருக்கணும். நான் அடுத்து நம்ம ஒன் ஹவர் ப்ரேயரை எப்படி கண்டினியூ பண்ணணும், ஜனங்களை எப்படி ப்ரேயர் பண்ண வைக்கணும், எப்படி ஜனங்களோட ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ண வைக்கணும், இதுதான் என்னுடைய திங்கிங்காகவே இருந்து கொண்டு இருக்கும். அப்போ நீங்களும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி என்னும் பாதையில நீங்க போய்கொண்டே இருக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, அவன் தாளந்தை வாங்கினவன் அவைகளை கொண்டு வியாபாரம் பண்ணி வேறு ஐந்து தாளந்தை சம்பாதித்தான். ரெண்டாவது பாருங்க, பதினேழாம் வசனத்தை வாசிங்க.
அப்படியே இரண்டு தாளந்தை வாங்கினவனும் வேறு இரண்டு தாளந்தை சம்பாதித்தான்.
ஆ ஆ ஆ ஒரு தாளந்தை வாங்கினவனோ ஆ நிலத்தை தோண்டி
ஒரு தாளந்தை வாங்கினவனோ போய் நிலத்தை தோண்டி தன் எஜமானனுடைய பணத்தை புதைத்து வைத்தான்.
தன் எஜமானுடைய பணத்தை புதைத்து வைத்தான். அதனாலதான் தானியத்தை கட்டி வைக்கிறவர்களை ஜனங்கள் சபிப்பார்கள். தானியம் என்பது உணவு சாப்பாடுவதற்காக, உங்க குடும்பம் ஆசீர்வாதமாக இருப்பதற்காக. அதை நீங்க வீட்டில் சேர்த்து வைக்கிறேன், நான் சேர்த்து வச்சிருக்கேன்னு சொன்னா உங்களை ஜனங்கள் சமி சபிப்பார்கள். பெரிய நிறுவனம், பருப்பு வகைகள் விளையுது. அவன் என்ன பண்றான், பல கோடி கொடுத்து அந்த பருப்பை சேர்த்து வச்சு எல்லாருக்கும் பருப்பு காலி ஆனோடனே நான் விற்கிறேன்னு சொன்னா ஜனங்களுக்கு அவனுக்கு சாபத்தை அவன் ஏற்படுத்துகிறான் என்று வேதம் சொல்லுது. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் நமக்கு கொடுத்திருக்கிற வேலையில நமக்கு கொடுத்திருக்கிற தாளந்தை நாம் இன்னும் ஐந்து தாளந்தை சம்பாதிக்கிறவர்களாய் மாற வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க. எல்லா மனிதனுக்கும் சம்பாதிக்க ஆண்டவர் பலன் தருகிறார். வேதத்துல பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு வயசு யாருக்கு? காலேப் என்ற ஒரு மனிதனுக்கு எண்பத்தஞ்சு வயசுல யுத்தத்துக்கு போனாராம். நான் அடிக்கடி அந்த வசனத்தை வாசிப்பேன். நமக்கு சில நேரத்தில் இந்த முழங்கால் வலி, சில பலவீனம் வரும்போது நமக்கு நாற்பது வயசுக்கு மேலே தாண்டி போச்சு, இனிமே அப்படிதான் இருக்கும் போல நினைக்கும் போது ஆண்டவர் சொல்லுவார், எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் காலேப் யுத்தத்துக்கு போனாராம். யுத்தத்தை என்ன, சண்டைக்கு போனாராம். அப்போ எந்த வயசு இருந்தாலும் உங்க மனசுல மட்டும் தைரியம் தான் நீங்க பிஸ்னஸ் பண்ணலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
நீங்க வேலை செய்யலாம். சமீப நான் ரெண்டு நாளைக்கு முன்பாக ஒரு வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், முந்நூறு வயது ஒரு லேடி உயிரோடு இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தேன். பார்த்தீங்க பார்த்தீங்களா தெரியல, அது உண்மையா பொய்யோ தெரியல. பாதி யூடியூப்ல போய் தான் வருது, பாதி தான் உண்மை வருது. ஏதோ உண்மைனே நம்மளால. ஆமாம், ஆனால் முந்நூறு வயது இருக்கும், அவங்களுடைய தோற்றம் அப்படி இருந்தது.
முந்நூறு வயது உயிரோடு இருக்கிறாங்க அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா நமக்கு ஆண்டவர் ஆயிரம் வருஷம் உயிரோடு இருந்தவங்கெல்லாம் காண்பிக்கிறார். அல்லேலூயா. தொள்ளாயிரத்தி சொல்ற வருஷம் நம்ம முன்னோர்கள் உயிரோடு இருந்தாங்க. அப்ப தேவ பிள்ளையே, இந்த ஒரு தாளந்தை வாங்கினவன் புதைத்து வைத்தான். இன்றைக்கு நீங்கள் எப்படி வைத்திருக்கிறீர்கள்? உங்க தாளந்தை புதைச்சி வச்சிருக்கீங்களா? இல்ல அதை மல்டிப்ளை உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற பிசினஸ்ல எவ்வளவு ஓடுறீங்க, எவ்வளோ மேன்மைப்படுறீங்க? கர்த்தரையும் தேடணும், கர்த்தர் கொடுத்த தாளந்தை நீங்க பயன்படுத்தணும். ஆமென் சொல்லுங்க. சில நேரத்தில் ஆண்டவர் தாளந்தை கொடுத்திருப்பார். அந்நிய பாஷை என்கிற ஒரு தாளந்து, தீர்க்க தரிசன வரம் என்கிற ஒரு தாளந்து, ஜெபங்கிற ஒரு தாளந்து. சிலர் சொல்லுவாங்க, உங்ககிட்ட ஜெபத்துக்கு வந்தா நான் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டேன், எங்க குடும்பமா ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டோம், இப்போ எங்க வீட்டில் ஜெபம் நடந்து கொண்டே இருக்கு. அது ஒரு தாளந்து, அதை நான் பிரயோஜனப்படுத்தணும். அப்பந்தான் வேதத்தினுடைய அந்த உண்மையான அடித்தனமான காரியங்கள் நமக்கு வெளிப்படும். அப்போ இவன் புதைச்சி வச்சதுனால ஆண்டவர் அவனை கடிந்து கொள்ளுகிறார். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தரை தேடுற பிள்ளைகள், கர்த்தரையே தேடுற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தாளந்துகளை கொடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு தாளந்தை ஆண்டவர் கொடுத்திருக்கலாம். அதை நீங்கள் புதைத்து வைத்தால் அது பிரயோஜனப்பட மாட்டாது. அதை நீங்கள் வியாபாரம் பண்ணி அதை ரெண்டாய் பெருக பண்ண வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலதான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இவன் பாருங்க, இவன் புதைச்சி வச்சதுனால கர்த்தர் அவனை பார்த்து ஒரு காரியங்களை சொல்லுகிறார். பொல்லாத ஊழியக்காரனை என்று சொல்லுகிறார். பொல்லாத ஊழியக்காரனை, சோம்பேறியே என்று சொல்லுகிறார். அப்போ நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், தூக்கம் வந்தா தூங்கணும், தூங்கி ஆகணும் தூங்காத. தூக்கம் வந்தா தூங்கணும், தூங்கி ஆகணும். நான் இந்த மணி நேரம் தூங்கலைன்னா என் கதை நடக்கான்னு சொல்லாத, அது உனக்கு ஆயுதம் அணிந்தவனை போல ஆயிடும், உன் வாழ்க்கையில மேன்மை இருக்காது. அப்போ தேவ பிள்ளைகள் தேவனை அதிகமா தேடி தேடி தேவனுடைய வசனங்களெல்லாம் நீங்க கை கொண்டு, ஆண்டவர் எனக்கு கொடுத்த தாளந்தை நான் பயன்படுத்த விரும்புகிறேன், இந்த பிசினஸ், இந்த ஊழியம், இந்த வேலையை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார், இதுல நான் எடுத்து அடுத்த லெவல் எப்படி கொண்டு போகணும். ஐயோ நான் இதை சொன்னா அவங்க மேன்மை அடைஞ்சிருவாங்களே நினைக்காதீங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னுடைய காரியத்தை எடுத்து அவன் நல்ல பேர் வாங்கிட்டான், அப்ப கர்த்தர் என்ன சும்மாவா? அப்படி கிடையாது. நீங்க உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய முறை இந்த பைபிளை வாசிக்கும் போது நிறைய நேரம் நினைப்பேன், அருமையான வசனம், இந்த வசனத்தை பிரசங்கிக்கிறது இந்த வியாபாரி கூட்டத்தில் பிரசங்கிக்க வேண்டாம், அமாவாசை கூட்டத்தில் பிரசங்கிப்போம் அப்படி சொல்லி நினைப்பேன். அப்படி நினைக்கும் போது ஆண்டவர் சொல்லுவார், ஏன் அந்த நாளில் நான் உனக்கு தரமாட்டேனா? அப்போ நீங்க வேலை செய்தாலும் வியாபாரம் பண்ணினாலும் கர்த்தர் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற அந்த தாளந்துகளை நீங்க பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது அது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நான் தான் உழைக்கிறேன், எவனோ பேர் வாங்குறான், கவலைப்படாதீங்க, நம்மளுக்கு சம்பளம் பரத்துலேருந்து வரும். ஆமென். நிறைய பேருக்கு அந்த எண்ணம், இவன் நான் செஞ்சேன் அவன் பேர் வாங்கிட்டு எத்தனை நாள்? உண்மை ஒரு நாளும் இருட்டுக்குள்ள நிற்காது.
உண்மை ஒரு நாள். நான் அதனால தான் ஒவ்வொரு நாளும் புது புது வெளிப்பாடோட பேசணும்னு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே, பழைய வெளிப்பாடோடு பேசக்கூடாது, நான் புது வெளிப்பாடோட நீங்க சொல்ற வார்த்தையில. அதனாலதான் வேற எந்த செய்தியும் நான் அதிகமாக கேட்பதில்லை. ஒரு நேரத்துல செய்தியா கேட்பேன், இப்போ நான் வேற எந்த செய்தியும் கேட்பதில்லை. நீங்க கேட்கலாம். நான் ஊழியக்காரன், நான் தேவனிடத்துல தான் கேட்கணும். எனக்கு கொடுத்த தாளந்தை நான் பயன்படுத்தணும். எனக்கு கொடுக்கிற தாளந்தை நான் அந்த இடத்துல பயன்படுத்தும் பொழுது அந்த தாளந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஐந்து தாளந்தை வாங்கினவன் பத்து தாளந்தாய் கொண்டு வருகிறான். ரெண்டு தாளந்தை வாங்கினவன் நான்கு தாளந்தாய் கொண்டு வருகிறான். ஆண்டவர் அவனை பார்த்து சொல்லுகிறார் பாருங்க, அருமையான வசனம். இருபதாம் வசனத்தை நான் வாசிக்கலாம். இருபதாம் வசனம்.
அப்பொழுது ஐந்து தாலந்தை வாங்கினவன் வேறு ஐந்து தாலந்தை கொண்டு வந்து, ஆண்டவனே, ஐந்து தாலந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு ஐந்து தாலந்தை சம்பாதித்தேன் என்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் நல்லது, உத்தமமும் ஆ
அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான்.
ஆ ஆ பாருங்க, எஜமானுடைய சந்தோஷம், கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற மேன்மையான ஆசீர்வாதம் நமக்கு தெரியாது. ஒருவேளை ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக எனக்கு தெரியாது, ஊழியத்தில் எப்படியெல்லாம் ஆண்டவர் என்னை நடத்துவார்னு தெரியாது, இந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை எனக்கு தெரியாது, என் பிள்ளைகளை எப்படி நான் படிக்க வைப்பேன் எனக்கு தெரியாது, ஒவ்வொரு நாளும் என்னை போஷிக்கிறது எனக்கு தெரியாது, இந்த இந்த பட்டணத்துக்கு என்னை கொண்டு போவார்னு தெரியாது, இவ்வளோ நண்பர்கள் எனக்கு வருவார்கள்னு தெரியாது, அந்த இடத்துல கூட்டம் நடத்துவேன் எனக்கு தெரியாது, கர்த்தர் எனக்கு நல்ல வாகன வசதியை கொடுப்பார் என்பது எனக்கு தெரியாது. எஜமானுடைய சந்தோஷம் என்று இருக்கிறது. அவர் சொல்றாரு, நீ அஞ்சு பத்து ஆக்குனதுனால நீ என் சந்தோஷத்துக்குள்ள பிரவேசி என்று சொல்லுகிறார். அப்படியே இருப்பது தேவ பிள்ளைகளை. ஒரு சின்ன கடை வச்சிருந்தா நீங்க வந்து மல்டிப்ளை ஆகணும். அதனாலதான் நான் ஒவ்வொரு நம்முடைய பிள்ளைகளுக்காக நான் அதிகமா ஜெபிப்பது, வருமானங்கள் பெருகணும், தேவனுடைய பிள்ளைகள் வளர்ந்து கொண்டே இருக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஈசாக்கு வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். சுற்றி இருக்கிற ஜனங்களாம் பொறாமப்பட்டாங்களாம். நான் சொல்றேன், உங்க அத்தனை பேரை கண்டு சுற்றி இருக்கிறவங்க பொறாமப்படணும். கை தட்டி கத்தரை மகிமைப்படுத்துங்க. அந்த அளவு தேவன் உங்களை உயர்த்தணும். ஆமென் சொல்லுங்க. அப்போ நீங்க அந்த தாளந்தை பிரயோஜனப்படுத்தணும். ஐயோ என் தாளந்து. வேற இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, வசனத்தை விற்காதேன்றார். அதனாலதான் சில எந்த கூட்டம் நடத்தினாலும் அந்த கூட்டத்துக்கு பணம் போட்டு ஜனங்களை கூப்பிடக்கூடாது. இந்த பிரசங்கத்துக்கு ஆயிரம் ரூபாய், இந்த இடத்துல கேம்ப் நடத்த போறேன் ஐநூறுரூவா கொடு, ரெண்டாயிரத்தை கொடு. ஏன்னா சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே அப்படி சொல்ல. விற்காத என்ன அர்த்தம்? பணம் கொடுத்தா முடிஞ்சு போச்சு. இப்போ உங்க ஒவ்வொருத்தையும் இந்த மாதிரி பிரசங்கிக்க போறாங்க, வியாபாரி கூட்டம் உள்ள வரும்போது என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஐம்பது ரூபா போட்டு அப்படி இருக்கும். விற்கிறது.
தேவ பிள்ளைகள் மாம்சத்துல வர வர நம்ம தாளந்துகளை பணத்துக்காக செலவு பண்ண விரும்புகிறோம். என்கிட்ட என்ன இருக்கு? ஒண்ணும் கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் இறங்கினா மாத்திரமே, இயேசு கிறிஸ்து உங்களிடத்துல பேச நினைச்சா மாத்திரமே இதுல இருந்து பேச, இல்லைன்னா பே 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 பேன்னு இருப்பேன் உட்காந்து. ஒண்ணும் தெரியாது, ஒரு மண்ணாங்கட்டி தெரியாது. உள்ள இருக்கிற வசனத்தை ஆவியானவர் எடுத்து தர மாட்டார். அவர் தயாளம் உள்ளவராக இருக்கிறார். அதனால நீங்க அவரை தேடி வரும்போது கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய வார்த்தைகளை கொடுக்கிறார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா சொல்லுங்க. அது சொல்ல எஜமானுடைய சந்தோஷம். எஜமானுடைய சந்தோஷம் எப்படி இருக்கும்? எவ்வளவு யோசிச்சு பாருங்க. நம்ம முதலாளியோட சந்தோஷம், ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கிற முதலாளியோட மகிழ்ச்சி எப்படி இருக்கும்? அந்த சந்தோஷத்துக்குள்ள பிரவேசிக்க கர்த்தர் சொல்றார், நீ ஐந்து தாளந்தை பத்தா மாற்றணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அடுத்து வாசிங்க அதை இருபத்தி ரெண்டாம் வசனத்துல.
இரண்டு தாலந்தை வாங்கினவனும் வந்து, ஆண்டவனே, இரண்டு தாலந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு இரண்டு தாலந்தை சம்பாதித்தேன் என்றான்.
ஆ ஆ ஆண்டவனே, ஆ ஆ ம் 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 நல்லது, உத்தமமும் ஆ
அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான்.
ஆ ஆ இவனுக்கு ரெண்டு தாளந்து தான் திறமை. ஐயோ அவனுக்கு அஞ்சு தாளந்து, அவனுக்கு அஞ்சு கொடுத்தார், எனக்கு ரெண்டு தான் கொடுத்தார். எனக்கு கொடுத்த ரெண்டை நான் நாளாக்கணும்.
ஆமென், ஆமென்.
ஆமென் சொல்லுங்க. எனக்கு கொடுத்த வேலையில நான் டபுள், ஒரே ஆயிரம் மடங்கு போயிடக்கூடாது, டபுள் மடங்கு. அதுதான் சந்தோஷம். ஏன்னா இந்த உலகத்துல சொத்துகளோ ஆஸ்திகளோ நம்மளை கொண்டு போகாது. இந்த உலகத்துல மரிச்சு போகும்போது இவர் பெரிய ஆஸ்திகாருங்க, அதனால இவர் பெட்டி முன்னாடி போட்டோம், பின்னாடி ஆஸ்தி எல்லாம் பின்னாடி போட்டுன்னு அனுப்புவான். அருணாகர கூட விட்டுருவான். இவன் இருக்கலைன்னா அவன் இருத்துருவான். அதனாலதான் அவர் சொல்றாரு ரெண்டு மடங்கு இப்போ வாழ்க்கைக்கு தேவையான காரியங்கள். அப்ப நீ ஆண்டவரையே பார்ப்பீங்க, கர்த்தரையே துதிப்பீங்க, கர்த்தரையே ஆராதிப்பீங்க, கர்த்தரையே மகிமைப்படுத்துவீங்க, கர்த்தரை தேடுவீங்க. இது ஆண்டவர் கொடுத்தது. ஆண்டவரை தேடி வருவீங்க, மனுஷனை தேடி வர மாட்டீங்க. நீங்க ஆண்டவரை தேடி வந்திருக்கிறீங்க, என்ன தேடி வரல. ஏன்னா நான் தான் திட்டுறேனே, நான் தான் உங்களை போடு போடுன்னு போடுறேனே. என்னை பார்த்தா எனக்கு தான் குழி வெட்டுறீங்கன்னு அர்த்தம். நீங்க ஆண்டவரை பார்த்தா நான் நல்லா இருப்பேன். கை தட்டுக்கு போகலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. என்ன தேடுறவங்க தொடர்ந்து வர மாட்டாங்க. கிறிஸ்டோபரை நல்ல பிரசங்கம் பண்றார், நல்ல மனுஷன் சொன்னா அங்க வரமாட்டாங்க. எனக்கு தெரியும், அப்படிப்பட்டவங்க வேண்டாம். நீ கர்த்தரை பார்க்கணும். வேதம் என்ன சொல்லுது? கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ கர்த்தரை தேடுறவங்களுக்கு. அதனாலதான் ஊழியக்காரன் மறைக்கப்பட்டு ஆண்டவர் வெளிப்படுகிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ரெண்டு தாளந்த சம்பாதித்தவனுக்கு சந்தோஷம். மூணாவது வாசிகள் இருபத்தி நாலாம் வசனம்.
ஒரு தாலந்தை வாங்கினவன் வந்து, ஆண்டவனே, நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன் என்று அறிவேன்.
ஆ ஆ ம் ம் நல்லா பாருங்க என்ன சொல்லிட்டான் இப்போ. நீங்க ரொம்ப கடினமான ஆளு. யார?
ஆண்டவரை பார்த்து சொல்லிட்டான். எவ்வளோ யோசிச்சிருக்கான் பாருங்க. எதுக்கு இதை கொண்டு போய் கஷ்டப்பட்டு கடைக்கு போயிட்டு வியாபாரம் பண்ணி வேலை ஸ்தலத்துக்கு போயிட்டு சும்மா வீட்டில் உட்காந்து என்ன பண்ணலாம்? சோம்பேறின்னு ஊழியக்காரன். யாருமே? சோம்பேறி. சோம்பேறி. ஒரு மனுஷன் தன் வேலையில ஜாக்கிரதையாக இருக்கணும். காலையில எந்திரிச்சோன்னே இன்னைக்கு வேலை இருக்கோ இல்லையோ நான் ரெடியாக இருக்கணும். ஆண்டவர் பல நாள் என்கிட்ட சொல்லுவார், பிஸ்னஸ் ஊழியம் இருந்தால் மட்டும் நீ உட்கார்ந்து ரெடியாக இருக்கிறது பிரயோஜனம் இல்லை தம்பி. நீ வந்து எந்த நேரத்தில் உனக்கு ஃபோன் வரும், எங்கேருந்து நான் ஃபோன் பண்ண வைப்பேன், அவங்களுக்காக நீ ஜெபிக்கணும். அப்போ பல்லு விளக்காமல் மூஞ்சி கழுவாமல் நீ என்ன பண்ணக்கூடாது, பெட்டில் படுத்து கிடந்தே ஜெபம் பண்ணக்கூடாது சொல்லிக் கொடுப்பார் ஆண்டவர். சோம்பலின் ஊழியக்காரன் காலையில் எழுந்திரிச்சு ரெடி ஆயிடணும். இப்போ நான் கம்பெனியில் வேலை செய்கிறேன், மாதம் எனக்கு சம்பளம்னு சொன்னால் எட்டு மணிக்கு நான் போய் தானே ஆகணும். அப்போ தேவனுடைய வேலை மட்டும் அசதியாக இருக்கக்கூடாது, அதில் செய்யணும். அப்போ ஃப்ரெஷ்ஷாகவே எப்போவுமே எந்த நேரத்தில் யார் வேணாலும் ஃபோன் பண்ணுவாங்க. நீ நைட்டு ரெண்டு மணிக்கு படுத்தாலும் சரி தான், விடிய காலம் நாலு மணிக்கு படுத்தாலும் சரி தான், ஒம்பது மணிக்கு ஃபோன் எடுக்கலைன்னா அவருக்கு என்னப்பா, அவர் நல்லா தூங்குவார். இங்கே இருக்கிற கூடர்களுக்கு தான் தெரியும் இவர் இப்போ தான் போடாருன்னு, ஜனங்களுக்கு தெரியாது. அப்போ என்னை அங்கே சோம்பலின் ஊழியக்காரனாக மாறிடுறோம். அதுபோல் நம்முடைய வேலையில் நீங்கள் எப்போ என் வேலை எட்டு மணி எட்டரை மணிக்கு நான் வீட்டை விட்டு கிளம்பிடுவேன்னு சொன்னால், என்னுடைய தாய் மாமா வந்து மேங்களூர் பட்டணத்தில் இருந்தாங்க. அவங்க வந்து டிராவல்ஸ் வண்டி ஓட்டினாங்க. முதல்ல சைக்கிள் ரிக்ஷா ஓட்டினாங்க, அப்புறம் ஒரு ஆட்டோ வாங்கினாங்க, அவங்க திரும்பி கார் வாங்கினாங்க. அவங்களுடைய இறப்பில் அவங்க பிள்ளைகள் சாட்சி சொன்னாங்க. நான் போயிருந்தேன். என்ன சொன்னாங்கன்னா, அவங்க மனைவி பிள்ளைகள் சொன்னாங்க, ஆட்டோ ரிக்ஷா வாங்கினா கரெக்டாக ஏழு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பிடுவாங்களாம். ஏழு மணிக்குள்ளே எங்கள் அத்தை டிஃபனும் பண்ணி கொடுத்துடணும், மத்தியானம் லஞ்சும் பண்ணி கொடுத்துடணும். இதெல்லாம் இந்த இந்த மாதிரி லேடிஸ்லாம் எங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஏழு மணிக்குள்ளே அவங்க ரிக்ஷா ரிக்ஷா ஓட்ட போயிடுவாங்க. ரிக்ஷாவுக்கு போகும்போது காலைல ஏழு மணிக்கு டிஃபன் சாப்பிட்ருவாங்களாம், மத்தியானம் லஞ்சும் கட்டி கொடுத்துருவாங்க. கேட்டால் எத்தனை வருஷம்? இருபத்தஞ்சி வருஷம். மாமாவுக்கு ஐம்பது வயசில் இறந்தாங்க, ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயசில் இறந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, என்ன வியாபாரம் இருக்கோ இல்லையோ காலையில எழுந்திரிச்சிருவாங்க. அஞ்சு மணிக்கெல்லாம் பிள்ளைகள், நாலு பொம்பளை பிள்ளைங்க எங்கள் மாமாவுக்கு, நாலு பிள்ளைகள் ஒரு பையன், அஞ்சு பேரும் அஞ்சு மணி ஜெபத்துக்கு முழங்காலில் நிற்கணும். அஞ்சு மணிக்கு நிற்கணும். அது அவங்களுடைய பழக்கம். நல்லா அது முடியவே மாட்டேங்குது. அப்படி ஒரு பழக்கத்தை வந்ததுனால இன்னைக்கு அந்த பிள்ளைகள்லாம் ஆசீர்வாதமா இருக்காங்க. இன்னைக்கு நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம கர்த்தரை தேடுவதில் எந்த அளவு இருக்கிறோம்? அப்புறம் பாருங்க, அந்த ரிக்ஷா ஆட்டோவா மாறினது, ஆட்டோ காராய் மாறினது. காருக்கு அப்புறம் இன்னொரு கார் போட்டாங்க, டிரைவர் போட்டு ஓட்டினாங்க, மல்டிப்ளை வளர்ந்துக்கிட்டே இருந்தாங்க.
என் அன்பு கர்த்தருடைய பிள்ளை, அந்த காரு காலையில வண்டி எடுத்துட்டு போறதுக்கு முன்னாடி சொல்றேன், அரை மணி நேரம் அந்த வண்டிக்குன்னு ஒதுக்குவாங்களாம் வண்டி துடைப்பதற்கு. அப்பதான் தெரியும் என்னென்ன ஃபால்ட் இருக்கு. அவங்க நேரடியாக என்கிட்ட சொன்ன காரியங்கள். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே சொல்றாரு, அவர் என்ன சொல்றாரு பாருங்க, வாசிங்க. இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிங்க. கடினமெல்லாம் என்று மனுஷன் அறிவேன். இருபத்தி அஞ்சாம் வசனம். ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆகையால் நான் பயந்து போய் உமது தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன், இதோ உம்முடையதை வாங்கிக் கொள்ளும் என்றான்.
ஆமாம், அது எனக்கு வேண்டாம், நீங்களே என்ன பண்ணுங்க. ஆமாம், அடுத்த வசனம் வாசிங்க. இருபத்தாறு.
அவனுடைய எஜமான் பிரதியுத்தரமாக, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன் என்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவன் என்றும் அறிந்தாயே.
ஆ ஆ ஆ ஆ ஆ கரெக்டு தான் நீ அறிஞ்சது, நான் இதெல்லாம் செய்கிற ஆள் தான். ஆ அப்படியானால்
அப்படியானால் நீ என் பணத்தை காசுக்காரர் வசத்தில் போட்டு வைக்க வேண்டியதா இருந்தது.
ஆ ஆ
அப்பொழுது நான் வந்து என்னுடையதை வட்டியோட வாங்கிக் கொள்வேனே என்று சொல்லி,
இங்கே தான் ஆண்டவர் சொல்றார், சும்மா வச்சிருந்திய அதை எங்கன்னா பேங்க்ல போட்டால் வட்டி வந்திருக்கலாம் உனக்கு, அது எங்கன்னா கொடுத்தா வட்டி வந்துடும். அநியாய வட்டி இல்லை, நியாயமான வட்டி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது சொல்லுகிறார், நீ வேஸ்டா வச்சிருக்கியே, அது யாருக்கா பிரயோஜனப்பட்டிருக்குமே, அது பிரயோஜனப்பட்டிருந்தா அதனால நான் சந்தோஷப்படுவேனே, நீ ரெண்டு காசு சம்பாதித்திருப்ப, நான் கடினமுள்ள மனுஷங்கிறதுக்காக நீ அந்த பணத்தை தோண்டி வச்சிட்டியே, இது மல்டிப்ளேயே பண்ணலையே அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு பேரை சொல்றார் பாருங்க. அங்கே கீழே சொல்ற முப்பதாம் வசனத்தை வாசிங்க.
பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாக இவனை புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றான்.
ஆ ஆ ஆமென். அப்போ எப்பவுமே ஒன்று நினைச்சுக்கிடுங்க, கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. என்ன நன்மை குறைவுபடாதுன்னா கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தாளந்தை நீங்கள் பிரயோஜனப்படுத்துங்கள். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இருபத்தி எட்டாம் வசனத்தை இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது
அவனிடத்தில் இருந்த அவனிடத்தில் இருந்த தாளந்தை எடுத்து பத்து தாளந்து உள்ளவனுக்கு கொடுங்கள்.
ஆ ஆ யோசிச்சு பார்த்தீங்களா? இப்ப யாருக்கு பிரயோஜனப்படுகிறதோ, யாருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறதோ, நீங்க கொடுத்த வேலையை சரியா செய்யலைன்னா உங்களுடைய ஆசீர்வாதத்தை எடுத்து ஆண்டவர் உள்ளவனுக்கு கொடுப்பார். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. பத்து தாளந்தவனுக்கு கொடுங்கள்.
உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான்.
ஆ ஆ ஆ ஆ அதனாலதான் கஸ்டமரை எப்பவுமே நீங்க வந்து அப்ரிஷியேட் பண்ணி பேசுறவங்களாவே இருக்கணும்.
இல்லாதவனிடத்தில் இருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும்.
கஸ்டமர்கள் என்பது வியாபாரம் பண்றவங்களுக்கு ஒரு ஆண்டவர் கொடுக்குற ஆசீர்வாதம். ஒவ்வொரு கடை, ஒவ்வொரு வேலை செய்கிற முதலாளி, வேலை செய்கிறவங்க எல்லாமே ரொம்ப முக்கியம். நீங்கள் ரொம்ப நான்லாம் என்னுடைய நம்ம ஊழியத்தில் ஒவ்வொரு சகோதர சகோ அவங்க நினைக்கிறாங்க நினைக்கல, வர்றாங்க வரல, அது எனக்கு தேவையே கிடையாது. நான் நேசிக்கிறேன்.
நான் அவங்களுக்காக ஜெபிக்கிறேன். நான் ஜெபிக்கிற ஜெபம் உண்மையா இருந்தா நிச்சயமா அவங்களால வீட்டில் இருக்க முடியாது. கர்த்தர் கொண்டு வந்துடுவார். கைத்தட்டி கர்த்தர் மகிமைப்படுத்து. நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரம் நிற்கிறேன் பிரதர், உங்களுக்கு அப்படி அதெல்லாம் சொல்லணும் அவசியம் கிடையாது. நான் உண்மையாய் ஜெபித்தால் ஆண்டவர் எனக்கு கொடுத்த தாளந்த, ஆண்டவரை எனக்கு கொடுத்த சகோதரர்கள், எனக்கு கொடுத்த சகோதரிகள், எனக்கு கொடுத்த பிள்ளைங்க, ஆண்டவரே இவ்வளோ பேர் இருக்கிறாங்க ஆண்டவரேன்னு சொல்லி நான் கரெக்டாக ஜெபிச்சா அவங்கள எந்த வேலி அந்த வேலி இயேசுவே நம் கண்மலைங்கிற வேலையை விட்டு தாண்டவே முடியாது. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்போ உள்ளவன் எவன் அவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவனுக்கு உள்ளதும் எடுத்து கொள்ளப்படும். அப்போ இல்லாதவனா நம்ம இருக்கக்கூடாது. பிரியமா தேவச்சனமே, நீங்கள் அந்த தாளந்தை வேறு தாளந்தை என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? இப்போ நான் பிஸ்னஸ் பண்ணல, நான் சொல்லிடுவேன். இப்போ நான் ஊழியம் பண்ணுறதுனால இப்போ எனக்கு ஒரே அடுத்து என்ன ப்ரேயர், என்ன ப்ரேயர்னா அடுத்து என்ன ப்ரேயரை மல்டிப்ளை பண்ணலாம், இனி என்ன ஜெபம் பண்ணணும், இயேசு எப்படி சந்தோஷப்படுத்துறது, எப்படி ஆத்துமாக்களை ரட்சிப்பது, எப்படி வியாதியஸ்தருக்காக ஜெபிப்பது, எப்படி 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 எந்த ஜனம் ரட்சிக்கப்பட்டு வரும், இந்த கூட்டம் எப்படி பண்ணுறது, இப்படி தான் இப்படியே தான் ஒரே யோசனை இப்படியே தான் இருக்கும். அதுபோல் நீங்களும் உங்கள் வேலையில் நீங்கள் கவனமாக இருந்து இந்த பிஸ்னஸ் எப்படி பண்ணணும், இது எப்படி பண்ணணும், இதை பத்தா மாற்றணும், ஆண்டவர் தந்திருக்கிற தாளந்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதை பிரயோஜனப்படுத்தணும். எனக்கு அறிவு இருக்குது, எனக்கு ஞானம் இருக்குது, எனக்கு பலன் இருக்குது, நான் நினச்சா இதை நான் அந்த ரகசியத்தை சொல்லித்தர மாட்டேன், அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆமென். சிங்கக்குட்டி கூட தாழ்ச்சியடைந்து பட்னியா இருக்கும். கர்த்தரை தேடுற உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடா. கை தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் ஒன்று சொல்கிறேன், வியாபாரம்னு சொன்னால் பெருகணும், ஊழியன்னு சொன்னால் பெருகணும், பிஸ்னஸ்ன்னு சொன்னால் பெருகணும். இந்த வாட்டி ஒரு கோடி ரூபா ப்ராஜெக்ட்னா அடுத்து ரெண்டு கோடிக்கு நீங்கள் போகணும். ஆமென். அஞ்சு லட்சத்துக்கு பண்ணுறீங்கன்னா அடுத்து பத்து லட்சத்துக்கு போகணும். உங்களுக்கு பதவி உயர்வு வந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு ஸ்டேஜ் வந்தோன்னே இதுக்கு மேலே பதவி உயர்வே இல்லைன்னு சொன்னால் நீங்கள் தனியாக கம்பெனி வச்சு உயர்வு முதல்வராக மாறணும். அதுதான் அதுக்கு அடுத்த முடிவு. ஆமேன். ஆமாம், எனக்கு இதே தந்துட்டே இருப்பார், வேலை செஞ்சுட்டே நினைக்காதீங்க. அதுதான் அந்த வியாபாரி கூட உங்களை ஓனராக கர்த்தர் பார்ப்பார், முதலாளியாக பார்ப்பார். நீங்கள் கீழே நாலு பேருக்கு வேலை கொடுக்கணும், நீங்கள் கீழே நாற்பது பேர் உங்களுக்கு கீழே வைக்கணும். அப்படிப்பட்ட ஞானத்தை ஆண்டவர் கொடுத்துருவார். அதனால் நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ கொஞ்சம் additional manager promotion, manager promotion, இதுக்கப்புறம் எம்டியாக நீங்கள் போக முடியாது. எம்டி வேற ஒருத்தர், கர்த்தர் உங்களை எம்டியாக மாற்றுவார். உங்கள் பிஸ்னஸில் மல்டிப்ளை அஞ்சை பத்தாய் மாற்றினார். அப்படிதான் ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உண்டு. சிங்கக்குட்டி கூட தாழ்ச்சி அடைந்து பட்னியாக இருக்கும். ஆனால் கர்த்தரை தேடுற பிள்ளைக்கு ஒரு நன்மை குறைவுபடாது. மனிதனை தேடாதீங்க, சொந்தங்களை தேடாதீங்க, நண்பர்களை தேடாதீங்க, கர்த்தரை தேடுங்க, கர்த்தரை தேடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஜெபிக்கும்படி எல்லாரும் எழுந்து இருக்கலாம்.